A S M INFO நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். ஒரு ஒரு முறை சனிப்பெயர்ச்சி வரும்போதும் மிகுந்த எதிர்பார்ப்பு வந்து மக்களிடையே இருக்கும். ஏன் அப்படின்னா, சனியை போல கொடுப்பாரும் இல்லை, சனியை போல கெடுப்பாரும் இல்லை. ஒருத்தருக்கு வந்து ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்டகச்சனி, அர்த்தாஷ்டம சனி இந்த மாதிரிலாம் வரும்பொழுது அந்த இரண்டரை வருட காலங்கள் வந்து அவங்க நிறைய தடைகளையும் பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் துன்பங்கள்லாம் அனுபவிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதே நேரத்தில் மூணு ஆறு பதினொன்று இந்த இடத்துல வந்து சனி பகவான் வரும்போது அவங்க வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் மிகப்பெரிய அதிர்ஷ்டங்களையும் அவங்க நீண்ட நாள் லட்சியங்கள் நிறைவேறுது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இந்த சனி பகவான் ஏற்படுத்துவார். அதனாலேயும் இந்த ஏன்னா இது ரெண்டரை வருடம் அப்படின்ற பட்சத்தில் அதன் அதை சனி ப சனி பெயர்ச்சி அப்படின்னும் போது அதில் ஒரு பயம் கலந்த ஒரு ஆர்வம் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் மக்களிடையே ரொம்ப அதிகமாக இருக்கும். அடுத்து நம்ம பார்க்குற ராசி வந்து தனுசு ராசி. இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு பார்த்தோம்னா ஒரு இரண்டரை வருடமாக மூணாம் இடத்துல சனி பகவானின் சஞ்சாரம். அவங்களுக்கு வந்து வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் அந்த ஏழரை சனி முடிஞ்ச பிறகு அவங்களுக்கு ஏற்படுத்தியிருக்காங்க. கடைசியில் ஒரு இரண்டரை வருடமாக சில பேர் வந்து இல்லை சார் அப்படி ஒன்றும் இல்லைன்னா அவங்க தனிப்பட்ட ஜாதகம் சரியில்லை, அதில் திசா புத்திகள் சரியில்லை என்ற அர்த்தம். யாருக்கெல்லாம் தனிப்பட்ட ஜாதகம் சாதகமாக இருக்குதோ அவங்கெல்லாம் வாழ்க்கையில் மிகப்பெரிய நல்ல மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் எல்லா வகையிலும் அனுகூலம், எடுக்கும் முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி, மனதில் தைரியம், தன்னம்பிக்கை, உற்சாகம், பாசிட்டிவான சிந்தனை, அதாவது நேர்மறை சிந்தனை, எதையுமே வெல்லக்கூடிய ஆற்றல், முக்கிய பிரபலங்களின் நட்பு, அதன் மூலம் ஆதாயம், ஆடை ஆபரண சேர்க்கை, புதிய புதிய சொத்துக்கள் வாங்குவது விற்பது, அதன் மூலம் மிகப்பெரிய லாபம், இது மாதிரி அற்புதமான பலன்களை எல்லாம் அவங்க இந்த கடந்த இரண்டரை வருடமாக அனுபவிச்சிருப்பாங்க. சரி, இப்போ அவங்களுக்கு இந்த அர்த்தாஷ்டம சனி தொடங்க போகுது. நான்காம் இடத்துல சனி பகவான் வரப்போறார். நான்காம் இடத்துல சனி பகவான் வரும் பொழுது தாய் உடல்நிலை பாதிப்பு, தாயுடன் கருத்து வேறுபாடு, உறவுகளால் மனக்கசப்புகள், உறவுகளால் பிரச்சனைகள் வருவது, அது மட்டும் இல்லாமல் மாணவர்களுக்கு கல்வியில் ஒரு மந்தத்தன்மை, அதாவது நினைவாற்றல் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஒரு மந்தத்தன்மை, சோம்பேறித்தனம் இந்த மாதிரிலாம் வர்றது, இந்த விஷயத்தில் அவங்க பார்க்க என்ன பண்ணணுன்றதை அவங்க பார்த்துக்கணும். அதே அதே நேரத்தில் சொத்து தொடர்பான பிரச்சனைகள், வீடு, வாகனம், இந்த மாதிரி சொத்தெல்லாம் இருக்குதுன்னா அந்த சொத்துல வந்து டாக்குமெண்ட் பிரச்சனை வருது, இல்லை அந்த சொத்து தொடர்பான பிரச்சனைகள்லாம் வருவதற்கான வாய்ப்புகள், வாகனம் பழுதாகக்கூடிய வாய்ப்புகள்லாம் வரக்கூடிய நிலை இருக்குன்னா அந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே நேரத்தில் நீண்ட தூர பயணங்கள், இரவு நேர பயணங்கள், இதெல்லாம் முற்றிலும், அதாவது தனியாக ஓட்டி பஸ்ஸில் போ, தனியாக வந்து தன்னுடைய கார் டிரைவ் பண்ணிட்டு லாங் போகிறது, டூ வீலர் டிரைவ் பண்ணிட்டு லாங் போகிறது, ஏன்னா சின்ன சின்ன இந்த விபத்துக்கள் நடக்கக்கூடிய விஷயங்கள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு. அதனால் வந்து டூ வீலரில் லாங் டிரைவ் போகிறது, காரில் வந்து நைட்டில் வந்து லாங் டிரைவ் போகிறது, இந்த மாதிரியான விஷயங்களை இந்த காலகட்டத்தில் முற்றிலுமாக இந்த தனுசு ராசிக்காரர்கள் தவிர்க்கணும். நீங்கள் சாதாரண பஸ்ஸில் போகலாம், இல்லை பகலில் போயிட்டு வரலாம். இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் கண்டினியூவாக பண்ணுங்கள். ஸோ இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த அர்த்தாஷ்டம சனி இந்த காலகட்டத்தில் தொடங்கினாலும் குரு பகவானின் சஞ்சாரம் ஏப்ரல் மாதத்துலேருந்து உங்கள் ராசியை பார்க்கறதுனால இந்த அர்த்தாஷ்டம சனியோட பாதிப்புகள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல பெரிய அளவு உங்களுக்கு இருக்காது. இருந்தாலும் இந்த குறிப்பிட்ட விஷயங்களில் பிரச்சனைகளை பெரிதாக்காமல், ஏதேனும் சின்ன பிரச்சனை இருந்தாலும் அதை அமைதியாக அதை பார்த்து கொள்வது, பிரச்சனைக்கு பெருசாக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. மூணாம் இடத்துல இருக்கிற ராகுவின் சஞ்சாரம் சாதகம், ஒன்பதாம் இடத்துல இருக்கிற கேதுவின் சஞ்சாரம் அந்த அளவுக்கு சாதகம் இல்லைனாலும் அதை பற்றி பெரிதளவு நம்ம கவலைப்பட வேண்டியதில்லை. இந்த அர்த்தாஷ்டம சனியின் தாக்கம் அடுத்த ஒரு வருடத்திற்கு பெரிதளவு இருக்காது. உங்களுக்கு நான் சொன்ன எந்த விஷயங்கள் சொல்லியிருக்கணும் அந்த விஷயங்களை கவனமாக இருந்தாலே இந்த அர்த்தாஷ்டம சனி தாக்கம் பெரிதளவு இல்லாமல் உங்களால் பார்த்து கொள்ள முடியும். உங்களுக்கு ஒரு சிறந்த பரிகாரம் அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது ஆலங்குடியில் இருக்கிற குரு பகவானை போயிட்டு ஒரு வியாழக்கிழமையில் வழிபடுறது ஒரு சிறந்த பரிகாரமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் தினமும் நீங்கள் எள்ளுருண்டையை வந்து ரெகுலராக சாப்பிட்டுட்டே வந்தீங்கன்னாவே உங்களுக்கு இந்த அர்த்தாஷ்டம சனியோட தாக்கம் முழுமையாக குறைவதற்கான வாய்ப்புகள் உண்டு.